வணக்கம் மக்களே, இந்த பதிவில் வந்து சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னா என்ன, அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுற பொருட்கள்னால இந்த உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத பற்றின ஒரு விரிவான பதிவுரையாக நான் இந்த இதில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் மற்றும் தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை அப்படின்ற ஊரில் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் வந்து பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடியிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப ஒற்றுமை, தொழில் சிறக்க, நோய் நொடிகள் அண்டாமல் இருக்க, குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு உடனே தீர்வு கிடைக்கும். இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள், பூஜை பொருட்கள் போன்றவையெல்லாம் வைத்து வழிபட்டு வர்றாங்க. இந்த பொருட்கள் எப்படி வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, முருகன் வந்து அவரோட பக்தர்கள் கனவுல இந்த பொருட்களை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த மாதிரி கனவு வந்த நபர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகி அந்த குறிப்பிட்ட பொருளை வந்து பூஜையில் வைக்குமாறு சொல்வாங்க. கோயில் பூசாரி இவர்கள் சொல்வது உண்மைதானா, ஏற்கனவே பெட்டியில் இருக்கும் பூஜை பொருளை வந்து மாற்றலாமா அப்படின்னு பூ போட்டு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ வந்தால் கண்டிப்பாக அவர்கள் கூறிய பொருளை மாற்றிடுவாங்க. இதே போல் நேற்று இருந்த ஒரு பொருளை எடுத்துட்டு புதிதாக ஒரு பொருள் வைத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து காசி தீர்த்தம் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கார்த்திகை விளக்கு இருக்கு இல்லையா, மண் விளக்கு, அது வைத்திருந்தாங்க. அந்த மண் விளக்கு வைக்கும்போது தான் நிலச்சரிவு ஏற்பட்டது திருவண்ணாமலையில் அப்படின்றதும் ஒரு கூடுதலான விஷயம். இத்தனை வருடங்களாக எந்தெந்த பொருள் வந்து நாட்டில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத ஒரு விரிவாக நம்ம பார்க்கலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சள் வைத்து வழிபட்டால் மஞ்சளின் விலை கிலோ ரூபாய் பதினெட்டாயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதுபோல் பஞ்சு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் ஜவுளித்துறை விருத்தியடைந்தது. ஒரு முறை துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜை செய்யப்பட்ட போது கார்கில் போர் மூண்டது. ஒரு முறை மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நிலத்தின் விலை பன்மடங்கு உயர்ந்தது.
அதேபோல் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தண்ணீர் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது சுனாமி பேரழிவு வந்து நிறைய பேர் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்தனர். இதேபோல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்தபோது சசிகலா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றார். ஒரு முறை தங்கத்தை வைத்து பூஜை செய்தபோது தங்கம் விலை உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் அண்மையில் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்த போது தான் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. பக்தர்கள் ரொம்ப கவலை அடைஞ்சிட்டாங்க. இதே போல் நேற்று வந்து என்ன பொருள் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோட்டுக்காயில் விபூதி மற்றும் ருத்ராட்சம் புத்தகம் வைத்து பூஜை. அது என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழ் மருந்து ஒன்று அப்படின்ற புத்தகத்தையும் அதில் வச்சுருக்காங்க. திருவோட்டுக்காயில் வந்து விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேலே ருத்ராட்சம் வச்சு இந்த திருப்புகழ் புத்தகத்தையும் வச்சுருக்காங்க. உசிலம்பட்டியைச் சேர்ந்த குடும்பத்தினர்கள் மூலம் மூலவர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்பு பூ போட்டு கேட்டு புதிய பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலகமெங்கும் தர்மநெறி ஆன்மீக சிந்தனைகள் தழைத்தோங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருட்களால் இனி வரப்போகிற வருடங்கள் ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எல்லா ஆன்மீகவாதிகளும் நம்புகிறாங்க. நம்மளும் அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காகவே இருக்கட்டும் அப்படின்னு மனமுருகி ஆண்டவனை வே வேண்டிக் கொள்வோம். கந்தனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.